தந்த பசிதனையறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார் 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 தம்பி பணிவிடைசெய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிர் என ஏசார் தம்பி பணிவிடைசெய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிர் என ஏசார் தந்த பசிதனையறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடைசெய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிர் என ஏசார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகர்கேடா மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகர்கேடா வந்து தலைநவிர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிடம் இசையேறி வந்து தலைநவிர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிடம் இசையேறி அந்தகனும் என எடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்தகனும் என எடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்தகனும் என எடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்தகனும் என எடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்தகனும் என எடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரலியொடு கந்த மனித நமதன்பன் என மொழிய வருவாயே அந்த மரலியொடு கந்த மனித நமதன்பன் என மொழிய வருவாயே சிந்தை மகிழ மலை மங்கை நகில் இணைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா சிந்தை மகிழ மலை மங்கை நகில் இணைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா திங்களரவு நதி துன்று சடிலரருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே திங்களரவு நதி துன்று சடிலரருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே.